அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படையெடுத்து செல்லும் படை வீரர்கள் தங்கும் இடம்தான் படைவீடு. அதன்படி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தளபதி வீரவாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் என்னும் அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்ப்பிறை சஷ்டி என்று தனது வைரவேல் கொண்டு வதம் செய்த தினம்தான் கந்தசஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக கொண்டாடப்படுது. சூரபத்மனை வெற்றி கொண்டதால் இங்கு கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என அழைக்கப்படுவதாகவும், அதுவே பின்னால் மருவி செந்தில்நாதர் எனவும் மருவிருக்கு. அதுபோல இவ்வூர் திரு ஜெயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்றதாக சொல்லப்படுது. சில பதிகார குறிப்புகளின்படி ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாக சொல்லப்படுது. முன்னர் இந்த கோவில் திருச்சீர் அலைவாய் என்று அழைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய கோவிலாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. முருகனின் இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகன் பின்புறம் இடதுபுற சுவற்றில் முருகன் பூஜை செய்ததாக சொல்லப்படும் லிங்கம் ஒன்று இருக்கு. அதற்கு முதல்ல பூஜைகள் செய்த பின்பு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்கிறாங்க. சூரனை வதைத்த முருகன் நான்கு கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவ கோலத்துல இருக்காரு. அவரின் தவத்தை கலைத்துவிடக்கூடாது என்பதற்காக அவருக்கென்று தனி பிரகாரம் கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாள தங்கள் ஊர் பெண்கள் தெய்வானையை திருமணம் செய்வதற்காக போர் முடிந்த முருகனின் உக்ரத்தை தணிக்கும் விதமாகவும் முருகன் மீது மஞ்சள் திருநீற்று விளையாடுறாங்க. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என்று கருதி ஐப்பசி மாத அமாவாசை என்று தொடங்கி ஆறு நாட்கள் யாகம் நடத்தி கொண்டிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் தினமும் காலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை திறந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறும். தினமும் மதியம் உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் சென்று கடற்கரையில் கரைத்து விடுவாங்க. இது கங்கா பூஜை என்று அழைக்கப்படுது. தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கம். அதே போல இந்திரனின் மகளான தெய்வானையை முருகன் மணம் முடிப்பதாக இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாகவும் நம்பப்படுது.
இந்த கோவில் வைகாசி விசாகத்தின் போது கடுமையான நோன்பு வைத்து காவடி, பால்குடம், அபிஷேகம் போன்றவற்றை இறைவனுக்கு படைக்கிறாங்க. தங்கத்தேர் ஊர்வலம், சந்தன காப்பு அபிஷேகங்கள் செய்து வராங்க. பக்தியுடன் முருகப்பெருமான அபிஷேகம் செய்து வணங்குவதன் மூலம் தங்கள் மனக்கவலைகளில் இருந்து விடுபட முடியும் என நம்பப்படுது. கந்தசஷ்டி விரதம் இருப்பதால் திருமணமாகாதவர்கள் திருமண பாக்கியம், குழந்தை இல்லாதவர்களுக்கு அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் கிருபையால் குழந்தை பேறு கிடைப்பதாக நம்பப்படுது. நாழி கிணற்றுக்கும் சூரபத்மனுக்கும் கூட ஒரு தொடர்பு இருக்கிறது. சூரசம்காரம் முடிந்த பிறகு முருகன் தனது கோபத்தை தணிக்க தனது வேலால் வேகமாக தரையை குத்த பீரிட்டு வந்த நீர்தான் நாழி கிணறாக சொல்லப்படுது. சூரபத்மனுடனான போரின் போது முருகப்பெருமான் திருச்செந்தூரில் முகாமிட்டு தங்கியிருந்த போர் வீரர்களின் தாகத்தை தீர்ப்பதற்காக முருகன் தனது வேலால் இந்த கிணற்றை உருவாக்கியிருக்காரு என்று சொல்லலாம். கடற்பரப்பை விட இங்கு கீழிருக்கும் நாழி கிணற்றில் ஊறும் நீர் கடல் மண்ணினால் வடிபட்டு உவர்ப்பு நீக்கு இனிப்பு சுவையுடன் உருவெடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில் அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் முருகப்பெருமானை நம்ம குறிப்பிட்ட நாட்களை சென்று வழிபடுவதாலும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். முருகனின் அருளால் அனைத்துமே நமக்கு நல்லதாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் இருக்குது. அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளிப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கக்கூடிய இந்த ஆலயம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீர் அலைவாய் என்றழைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கு. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இத்துடன் திரு என்ற அடைமொழியுடன் திருச்சீர் அலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற்று இதுவே பெயராயிருக்கு. அத்தோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், செந்துபுரம், விஜய சேத்திரம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
கடுந்தவம்
புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்திருக்காங்க. அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றியிருக்காரு. அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்திருக்காரு. முருகப்பெருமானை தரிசிக்க இந்த இடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சி அளித்து அசுரர்களின் வரலாற்று அவர்களிடமிருந்து கேட்டறிந்திருக்காரு. தனது படை தளபதியான வீரவாகுவ சூத சூரபத்மனுக்கு தூதனுப்பியிருக்கான். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து நட்பேறு பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று இவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பும்படி சொல்லியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகனின் பெயர் மருவி செந்திநாதர் என்றும் திருச்செயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியிருக்கிறதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மண்டபத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி அகலமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுரம் உச்சியின் மேற்புறம் ஒன் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டிருக்குது என்பதன் குறிக்கும் விதமாக கோபுரத்தின் உச்சியில் ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியாக எழுந்தருளிருப்பது இந்த கோவிலின் சிறப்பு. தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு பெயர்களில் இரு சன்னதிகளை அருள் செய்கிறாங்க. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவற்றுக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபூஜை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிவயோகி போல தலையில ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறதாக சொல்லப்படுது.
இந்த இரண்டு லிங்கங்களுமே இருளில் இருப்பதால் தீபாரதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்பிரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்துறாங்க. சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடையை அணிவித்து வராங்க. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோவிலின் கோபுரத்தில் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டிருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.